செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே, நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல், அடியாரும் வானவரும் அரம்பையரும் கிடந்து எங்கும் படியாய் கிடந்து உன் போலவாய் காண்பேனே. உலகெங்கும் இருக்கும் டிவினர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். இன்றைய பதிவில் 2025ஆம் வருடத்திய ராசி பலன்களை பற்றி பார்ப்போம். சித்திரை 3, 4 பாதங்கள், சுவாதி விசாகம் 1, 2, 3 பாதங்களே பிறந்த துலா ராசி அன்பர்களே, துலா ராசியிலே பிறந்தவர்களுக்கு இதுவரை உங்கள் ராசிக்கு 8ஆம் இடம் அஷ்டம் குருவாக இருந்த குரு பகவான் 14/5/2025 முதல் உங்கள் ராசிக்கு 9ஆம் இடமான பாக்யஸ்தானத்திற்கு வருகிறார். உங்கள் ராசி குருடைய பார்வையும் வருகிறது. ஆகவே அந்த தேதிக்கு பிறகு உங்களுக்கு பல விதத்திலும் நன்மைகளை நடக்க இருக்கிறது. அடுத்து உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்தில் இருக்கின்ற சனி பகவான், இந்த வருட ஆரம்பத்தில் 5ஆம் இடத்தில் இருக்கிற சனி பகவான் மார்ச் 29ஆம் தேதி முதல், அதாவது 29/3/2025 முதல் உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்தில் இருக்கிறார். 6ஆம் இடத்திலே சனி பகவான் என்பது லட்சுமிகரம் என்று கூறுவார்கள். ஆகவே இந்த சனி பேச்சு குரு பேச்சு அனைத்தும் நல்லபடியாக இருக்கிறது. அடுத்து ராகுகேது பேச்சு கூட நன்மையே. ஏனென்றால் கேது இதுவரை உங்கள் ராசிக்கு விரயஸ்தானத்திலிருந்து லாபஸ்தானத்திற்கு வருகிறார். அடுத்து 5ஆம் இடத்தில் ராகுபகவான் வருகிறார். ஆக இந்த வரக்கூடிய குரு பேச்சு சனி பேச்சு அனைத்தும் உங்களுக்கு மிக மிக உத்தமான பயிற்சியாக அமைந்திருக்கிறது, ராகுகேது பேச்சு உட்பட. அடுத்து இந்த வருஷம் திருமணம் ஆகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் கண்டிப்பாக மே மாதம் 14ஆம் தேதிக்கு பிறகு நிச்சயமாக திருமணம் கைகூடும். வெகு காலம் திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும், அதாவது முதிர் கன்னிகளுக்கும் முதிர் இளைஞர்களுக்கும் கண்டிப்பாக திருமணம் கைகூடும். பல வருடங்களாக முயற்சி செய்தும் நடக்காத திருமணம் இந்த வருடம் நிச்சயமாக மே மாதம் 14ஆம் தேதிக்கு பிறகு துளாராசியில் பிறந்தவர்கள் நடக்கும் என்று எதிர்பார்க்கலாம். அடுத்து தொழில்துறையில கூட சென்ற வருடத்தை விட இந்த வருடம் நன்றாக இருக்கும். இந்த வருடம் சென்ற வருடம் கொடுத்து வசூலாகாத பணமெல்லாம் இந்த வருடம் நல்லபடியாக வசூலாகும். அடுத்து விவசாயிகள் நல்ல மகசூலை பெறுவார்கள். எந்த விவசாய பொருளாக இருந்தாலும் நிச்சயமாக அதை பயிரிடுகின்ற விவசாயிகள் நல்ல மகசூலை பெறுவார்கள், அதில் அச்சம் கிடையாது. அடுத்து மாணவர்கள் நல்ல மதிப்பெண்களை பெறுவார்கள், நல்ல கல்லூரிகளை இடம் கிடைக்க பெறுவார்கள். படித்த மாணவர்களுக்கு உடனடியாக நல்ல வேலைவாய்ப்புகள் கிடைக்கும். கணவன் மனைவிக்கு நல்ல அந்யோன்யம் இருக்கும். உங்களுக்கு இருந்த வயிற்று உபாதைகள் எல்லாம் இனிமேல் விலகும் என்று எதிர்பார்க்கலாம்.
என்றால் அஷ்டம குருவாக இருந்து உங்களுக்கு வரக்கூடிய மே மாதம் 14ஆம் தேதி வரை வயிற்று உபாதைகள் கொடுக்கும். ஆனால் மே 14ஆம் தேதிக்கு பிறகு குரு பெயர்ச்சிக்கு பிறகு வயிறு உபாதைகள் நீங்கும். லட்சுமிகரம் நல்ல ஆரோக்கியத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்து உத்தியோகஸ்தர்கள் பதவி உயர்வு பெறுவார்கள். அதன் மூலமாக சந்தோஷத்தை அடைவார்கள். நீங்கள் இருக்கின்ற இடத்திலே கூட உயர்வுகள் கிடைக்கும். அல்லது நீங்களாக விரும்பினால் வெளியிடங்களுக்கு மாற்றல் செய்து கொள்ளலாம். அந்த மாற்றம் நல்ல மாற்றமாக அமையும். குழந்தை பாக்கியம் இல்லாத இந்த துளாராசியில் பிறந்தவங்க கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். வெகுகாலம் நீங்கள் மருத்துவம் செய்தும் குழந்தை பாக்கியம் இல்லை என்று ஏங்குபவர்களுக்கு கூட, அதாவது இந்த துளாராசியில் பிறந்து ஏங்கிக் கொண்டிருப்பவர்களுக்கு கூட நிச்சயமாக குழந்தை பாக்கியம் இந்த வருடம் கிடைக்கும். நிச்சயமாக கரு உறும் என்று எதிர்பார்க்கலாம். அந்த கரு நல்ல கருவாக இருக்கும். மேலும் கருக்கு எந்த விதமான பாதிப்பும் இந்த வருஷம் ஏற்படுத்தாது. இந்த வருடம் குரு, சனி, ராகு, கேது அனைவராலும் நல்ல காலங்கள் இருக்கிறது. நல்ல காலங்கள் என்று பார்க்கும்போது குருவினால் இந்த வருடம் 14/5/2025 முதல் 18/10/2025 வரை, அதன் பிறகு மீண்டும் டிசம்பர் 5 முதல், அதாவது 5/12/2025 முதல் 31/12/2025 வரை முழுமையாக குருபலம் உள்ள காலம், அற்புதமான நேரம், தெய்வ பலம் கிடைக்கக்கூடிய காலம். மேலும் இதுவரை நீங்கள் செய்த பூஜைகளுக்கும் நல்ல பலன்களை தருகின்ற காலம். அடுத்து சனி பெயர்ச்சியின் மூலமாக வருகின்ற 29/3/2025 முதல் 31/12/2025 வரை, அதாவது இந்த வருடம் முழுமைக்கும் மார்ச் 29ஆம் தேதி முதல் இந்த வருடம் முழுமைக்கும் நல்ல யோகத்தையும் முன்னேற்றத்தையும் தருகின்ற காலம். அடுத்து கேது பகவானால் 18/5/2025 முதல் 31/12/2025 வரை நல்ல நேரம். ஆக ராகு, கேது, சனி, குரு அனைவராலும் நல்ல பலன்களை பெறக்கூடிய ஒரு ராசியாக இந்த ராசியிலே துலா ராசியிலே பிறந்தவர்களுக்கு இந்த வருடம் அமைந்திருக்கிறது. ஆக இந்த வருடம் துலா ராசியிலே பிறந்தவர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்று பார்த்தால், ஒரு முறை இருக்கின்ற அந்த நல்ல பலன்களை மிகவும் அதிகமாக நல்லபடியாக பெற வேண்டும் என்பதற்காக உங்கள் ராசிக்கு அதிபதி சுக்கிரன். அந்த சுக்கிரனுடைய சேத்திரம் என்றால் ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோயில். அங்கே ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோயிலுக்கு ஒரு முறை ஒரு வெள்ளிக்கிழமை சென்று அங்கே இருக்கின்ற அனைத்து சந்நிதிகளுக்கும் சென்று நெய் விளக்கு வைத்து தரிசனம் செய்து பிரார்த்தனை செய்து விட்டு வந்தால் நிச்சயமாக இந்த வருடம் 80% நன்மைகளை பெற்று சந்தோஷத்தை அடைவீர்கள் என்பது உறுதி. மேலும் இந்த வருடம் புதிதாக சீனிவாசன் பஞ்சாங்கம் வெளிவந்து விட்டது. சுபமுகூர்த்த நாட்கள் புத்தகம் வெளிவந்து விட்டது. புதிதாக சர்வமுகூர்த்த நாடி என்ற புத்தகம் எழுதியிருக்கிறேன். அந்த புத்தகத்தை அனைவரும் படித்து பயன்பெற வேண்டும். அந்த புத்தகத்தில் ஒவ்வொரு சடங்கும் எப்போது செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும் என்றெல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. தர்மசாஸ்திரத்தை அனுசரித்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதை படித்து பயன்பெற வேண்டும் என்று கூறி பிரார்த்தித்துக் கொள்கிறேன். அடுத்து ஒரு நல்ல பதிவில் இணைவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.